Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு எதிராக 3 பேர் வழக்கு தொடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜாஃபர். நவாஸ்கனி வெற்றியை எதிர்த்து ஓபிஎஸ், மாணிக்கம் தாகூர் வெற்றியை எதிர்த்து விஜய பிரபாகரன், ராபர்ட் புரூஸ் வெற்றியை எதிர்த்து நயினார் நாகேந்திரன் ஆகிய மூவரும் தொடுத்துள்ள வழக்குகள் என்னென்ன, அதன் தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கு?
வணக்கம் இளவரசி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி ஒட்டுமொத்த தொகுதிகளையும் கைப்பற்றியது. திமுக தலைமையிலான கூட்டணியை எதிர்த்து அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் ஆகியோர் ஒரு அதிமுக ஆகியோரின் கீழ் ஒரு கூட்டணியாகவும், பாஜக, பாமக, அமமுக, தமாக, அதே போல இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய சிறிய சிறிய கட்சிகளில் எல்லாம் ஒன்றிணைத்து பாஜக ஒரு கூட்டணியை அதன் தலைமையில் ஏற்படுத்தியிருந்தது. அதே போல நாம் தமிழர் எப்போதும் போல தனித்தே இந்த தேர்தலையும் அவர்கள் சந்தித்தார்கள். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியின் இந்த வெற்றி தேசிய அளவில் இந்திய கூட்டணிக்கு பெரும் பலத்தை அளித்தது. திமுகவை எதிர்த்து அதிமுக கூட்டணியிலும் பாஜக கூட்டணியிலும் பல்வேறு நட்சத்திர வேட்பாளர்கள் கள இறங்கியும் தோல்வியைத்தான் சந்தித்திருந்தனர். அதில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தேமுதிகவின் சார்பாக மறைந்த நடிகரும் தேமுதிகவின் முன்னாள் தலைவருமான விஜயகாந்தின் மகனான விஜய பிரபாகரன் போட்டியிட்டார். அதே போல பாஜக சார்பிலும் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், ராதிகா சரத்குமார், நயினார் நாகேந்திரன் என பல நட்சத்திர வேட்பாளர்கள் எதிர்கட்சிகளை பொறுத்தவரை களம் கண்டனர். இதில் விருதுநகர் தொகுதியில் மட்டும் மாணிக்கம் தாகூர், விஜய பிரபாகரன், ராதிகா சரத்குமார் என 3 பிரபலங்கள் போட்டியிட்டனர். இந்த தொகுதியின் வாக்கு எண்ணிக்கையும் தாமதமாகத்தான் நடைபெற்றது. மாணிக்கம் தாகூர் 4379 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். விஜய பிரபாகரன் இரண்டாம் இடம் பெற்றார். இதன் மூலம் வாக்கு எண்ணிக்கையில் சந்தேகம் இருப்பதாகவும் மாவட்ட தேர்தல் அலுவலரே தனக்கு அழுத்தம் இருப்பதாக கூறியதாகவும் விஜய பிரபாகரன் தரப்பில் குற்றச்சாட்டப்பட்டது. இதனால் டெல்லி சென்று அங்கு தலைமை தேர்தல் ஆணையத்திடம் விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இருப்பினும் தேர்தல் ஆணையம் அவர்களின் கோரிக்கையை நிராகரித்தது. இதைத் தொடர்ந்து அவர் உயர்நீதிமன்றம் செல்வார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் தற்போது விஜய பிரபாகரன் மட்டுமின்றி பாஜக சார்பில் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம், அதே போல நெல்லை தொகுதியில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் ஆகியோர் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியின் தேர்தல் முடிவுகளை எதிர்த்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியாக அந்த தேர்தல் தொடர்பான அந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக கூட்டணியை சேர்ந்த நவாஸ் கனியை எதிர்த்து பாஜக கூட்டணியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதே போல விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் மாணிக் தாகூரை எதிர்த்து தேமுதிகவின் விஜய பிரபாகரன், திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் ராபர்ட் புரூஸை எதிர்த்து நயினார் நாகேந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த தேர்தல் தொடர்பான வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றனர். இதன் விசாரணை இந்த மனுக்கள் என்னைக்கு என்று விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும், எப்பொழுது விசாரணை நடைபெறும் என்பது சென்னை உயர்நீதிமன்றம் வரும் நாட்களில் தெரிவிக்கக்கூடும்.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.